சிஎஸ்கேவுக்கு rishabhpant வருவது உறுதி. அவரே சொன்ன அந்த வார்த்தை பலமாகும் மஞ்சள் படை. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வீரர் rishabhpant வர இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது அவர் போட்ட சமூக வலைதள பதிவு அந்த தகவல் ஏறத்தாழ உறுதியாகியுள்ளது எனலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் லீக்கில் ஒரு தன்னிகரற்ற அணியாக விளங்குகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை தோனி தலைமையில் ஐந்து முறை ஐபிஎல் கோப்பையை சிஎஸ்கே தட்டி தூக்கியுள்ளது. இரண்டு முறை சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் தோனி தலைமையில் சிஎஸ்கே வென்றுள்ளது. ஐபிஎல் தொடரில் பதிமூன்று முறை பிளே ஆஃப் வந்த சிஎஸ்கே அணி மொத்தம் பத்து முறை ஐபிஎல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. சிஎஸ்கே இந்த அளவில் வெற்றிகரமான அணியாக திகழ்வதற்கு msdhoni, Stephen Fleming கூட்டணியை முக்கிய காரணமாக சொல்லலாம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து இந்த கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதேபோல் சிஎஸ்கே நிர்வாகமும் தோனி என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு ஆதரவாக செயல்படுவதாலும் தோனிக்கு முழு சுதந்திரத்தை அளிப்பதாலும் தான் வெற்றிகரமான அணியாக இன்றளவும் தொடர முடிகிறது. அந்த வகையில் ஐபிஎல் தொடரில் இருந்து தோனி விரைவில் ஓய்வை அறிவிப்பார் என கூறப்படுகிறது. இருப்பினும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் சீசனில் விளையாடுவாரா மாட்டாரா என்பது ஐபிஎல் நிர்வாகத்தின் கைகளிலேயே இருக்கிறது. மெகா ஏலத்தில் எத்தனை வீரர்களை தக்க வைக்கலாம் என்பது உறுதியானவுடன் தோனி அடுத்த ஐபிஎல் தொடரில் விளையாடுவாரா மாட்டாரா என்பது உறுதியாகிவிடும். அது மட்டுமின்றி சர்வதேச cricket டில் இருந்து ஓய்வு பெற்று மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளான வீரர்களை அன்கேப்டு வீரர்கள் பட்டியலில் சேர்க்கும் விதியையும் ஐபிஎல் நிர்வாகம் கொண்டு வர இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விதி தோனி அன்கேப்டு வீரராக வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் தோனிக்கு பெரிய தொகையை சிஎஸ்கே ஒதுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. தோனி விளையாடினால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் சீசன் தான் கடைசி தொடராக இருக்கும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனுக்கு பலம் வாய்ந்த அணியை கட்டமைத்து ஐபிஎல் கோப்பையை மீண்டும் ஒருமுறை வெல்லும் முனைப்பில் சிஎஸ்கே செயல்படுகிறது. இதனால் முடிந்தவரை தற்போதைய கோர் அணியை தக்க வைப்பதன் மூலமும் மெகா ஏலத்தில் அணிக்கு தேவையான வீரர்களை அளவான தொகையில் எடுப்பதன் மூலமும் தங்களது திட்டத்தை சிஎஸ்கே நிறைவேற்ற நினைக்கும். அப்படி இருக்க தோனி போல் ஒரு நட்சத்திரம் வெளியேறும் போது இந்திய அணியில் தற்போது நட்சத்திரமாக விளங்கும் ஒரு வீரரை அணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதும் சிஎஸ்கேவின் முக்கிய வியூகமாக இருக்கிறது. அதில் தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கும் ரிஷப் பண்டை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அதிகபட்ச தொகைக்கு ட்ரேடிங் செய்ய இருப்பதாக சில நாட்களுக்கு முன் தகவல்கள் வெளியாகின. இந்த ட்ரேட் உண்மையாக நடக்கும் பட்சத்தில் சிஎஸ்கேவின் அதிக வருமானம் பெறும் வீரராக rishabhpant இருப்பார் என கூறப்படுகிறது. ருத்துராஜ் கெய்க்வாட் கேப்டன்சியில் சிறப்பாக செயல்பட்டாலும் அந்த நட்சத்திர அந்தஸ்து ரிஷப் பண்டிடமே இருக்கிறது என்பதால் ரிஷப் பண்டை கேப்டனாக்குவது குறித்தும் சிஎஸ்கே திட்டமிட்டு வருகிறது என கூறப்பட்டது. எனினும் இது ஒரு வதந்தியாகவே பார்க்கப்பட்டது. rishabhpant சிஎஸ்கேவுக்கு வர வாய்ப்பே இல்லை என கூறப்பட்டது. இந்த நிலையில் rishabhpant நேற்று அவரது எக்ஸ் பக்கத்தில் போட்ட பதிவு அவர் சிஎஸ்கேவுக்கு வருகிறாரோ என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அவரது எக்ஸ் பதிவில் கபாலி படத்தில் ரஜினிகாந்த் போல ரிஷப் பண்டும் போஸ் கொடுத்து தனது புகைப்படத்தையும் ரஜினிகாந்த் புகைப்படத்தையும் பதிவிட்டு தலைவா என ரஜினியை குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறில் கபாலி திரைப்படம் வெளியான சமயத்தில் தோனியும் இதேபோல் போஸ் கொடுத்த புகைப்படம் மிகவும் பிரபலமானது. அதேபோல் தற்போது ரிஷப் பண்டும் போஸ் கொடுத்து புகைப்படத்தை பதிவிட்டிருப்பது அவர் சிஎஸ்கேவுக்கு வருவதற்கான அறிகுறியோ என ரசிகர்கள் கிசுகிசுத்து வருகின்றனர். எனினும் இதுவும் அதிகாரப்பூர்வமாக உறுதியாகவில்லை.